இன்றைய தியானம்: நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நீதிமொழிகள் பதிமூன்று பனிரெண்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சாலமோன் இந்த நீதிமொழிகளின் புத்தகத்திலே எழுதும் பொழுது நெடுங்காலமாய் காத்திருக்குதல் ஒரு மனுஷனுக்கு இருதயத்தை என்ன செய்யுமா, இளைக்க பண்ணும்னு சொல்றார். நெடுங்காலமாய் ஜெபத்துக்கு பதில் வராமல் காத்து கொண்டிருக்கிற நம் எல்லாருக்கும் சேர்த்து தான் கர்த்தர் இன்றைக்கு பேசுறாரு. இவ்வளோ வருஷமா, மாதமா, நாட்களா நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கனே, காத்துக்கிட்டு இருக்கனே, எனக்கு பதில் கிடைக்கலையே. சில வேளையில நம்முடைய ஆவி சோர்ந்து போகும், துவண்டு போயிடுவோம், நம்ம ஜெபம் பண்றதே விட்டுருவோம். ஆனா இந்த நாள்ல சாலமோன் ஞானி மூலமாய் கர்த்தர் நம்மை உயிர்ப்பிக்க விரும்புகிறார். என்ன சொல்றார்? நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும். ஆனா விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். விரும்பினது, நான் இத்தனை ஆண்டு காலமாக பாரத்தோடு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், விரும்பி ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்களா? அது வரும் நேரத்துக்குள், நாட்களுக்குள், குறித்த காலத்துக்குள் கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். அப்ப நமக்கு எப்படி இருக்குமா? ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொல்லுகிறார். நீங்கள் தாவீது எழுதினதான நாற்பத்தி இரண்டாம் சங்கீதத்தை வாசித்து பாருங்கள். நாற்பத்தி ரெண்டு ஒன்றிலிருந்து மூன்று வரை உள்ள வசனம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்லுகிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரை எனக்கு உணவாயிற்று என்று எழுதுகிறார். இதே பாத், இதே வழி, இதே பாதையில தான் நானும் கடந்து போயிட்டு இருக்கேன் சகோதரியன்னு சொல்றீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தான் சொல்றாரு, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும் போதோ அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். தாவீதினுடைய உள்ளத்தில் இருக்கிற ஏக்கம் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகணும். அவருடைய ஆத்துமா தேவன் மேலேயே தாகமா இருக்கு. எப்ப நான் போய் தேவனுடைய சந்நிதியில போய் நிப்பேன்? எல்லாரும் என்னை கிண்டல் பண்றாங்க, உன் தேவன் எங்கே அப்படின்னு நாள்தோறும் என்னை பார்த்து நிந்திக்கிறாங்க. ஆனா இரவும் பகலும் அது நிமித்தம் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று என்று எழுதுகிறார். அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதத்திலும் மூன்றாம் வசனத்திலே தாவீது எழுதும் பொழுது எழுதுகிறார், நான் கூப்பிடுகிறதினால் இளைத்தேன், என் தொண்டை வறண்டு போயிற்று, என் தேவனுக்கு நான் காத்திருக்கையால் என் கண்கள் பூத்து போயிற்று.
சோர்ந்து துவண்டு இளைத்து, ஆனாலும் தாவீது யூஸ் பண்ற வேர்டு என்ன? நான் கூப்பிடுறதுனால இளைத்தேன், என் தொண்டெல்லாம் வறண்டு போயிற்று, என் தேவனுக்கு நான் காத்திருக்கையால் என் கண்கள் பூத்து போயிற்று. அந்த நிலையில இருக்கும் பொழுது கூட தொடர்ந்து அந்த நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, நான் இன்னும் கர்த்தரை துதிப்பேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் இந்த அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தருவார். நம்ம இளைத்து போகாதபடிக்கு, நம்ம எதற்காக நம்ம காத்து சோர்ந்து அப்படியே ரொம்ப உடைஞ்சு போயிருக்கிறோமோ அந்த காரியத்துல கர்த்தர் நமக்கு நிச்சயமாகவே ஜீவ விருட்சம் போல இருக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதமான செழிப்பான காரியத்தை நம்ம கண் காண கர்த்தர் உதவி செய்வார், நிச்சயமாய் செய்வார். பிரியமானவர்களே, நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எண்பத்தி ஒன்று முதல் எண்பத்தி மூன்று வரை உள்ள வசனத்தில் சங்கீதக்காரன் எழுதுகிறான், உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன், எப்பொழுது என்னை தேற்றுவீர் என்று உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது. புகையில் உள்ள துருத்தியை போல் ஆனேன், உமது பிரமாணங்களையோ மறவேன். அவருடைய ஏக்கத்தை சங்கீதத்துல மிக அழகாக எழுதி வைத்திருக்கிறார். அதே சூழ்நிலைய ஒருவேளை நீங்களும் நானும் கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனால் நமக்கு கர்த்தர் முன்னோடியாய் வாழ்ந்த பரிசுத்தவான்கள் அந்த நேரத்துல சோர்ந்து போய் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போயிடாம கர்த்தருக்காக காத்திருந்தாங்க இல்லையா? அப்படி நீங்கள் நானும் காத்திருக்கும் பொழுது விரும்பினது வரும்போதோ அது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று சொல்லி நாமும் கர்த்தரை மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு இந்த நாளிலே கிருபை தரும்படி நாம் ஜெபிக்க போகிறோம். நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலும் தாவீது எழுதுகிறார், கர்த்தாவே சீக்கிரமாய் எனக்கு செவி கொடும், என் ஆவி தொய்ந்து போகிறது, நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாகாதபடிக்கு உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், உமது முகத்தை எனக்கு மறையாதேயும். அப்பா, என் ஆத்துமா, என் ஆவி, என் சரீரம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தொய்ந்து போகுதப்பா அப்படின்னு நீங்க கூட சொல்லிட்டு இருக்கலாம். உங்களுக்கு தான் சொல்றாரு, நீங்க நெடுங்காலமாய் காத்திருக்கிற காரியத்துல கர்த்தராகிய நான் ஜீவ விருட்சம் போல காரியங்களை உங்களுக்கு கைகூடி வர பண்ணுவேன் என்று சொல்றார், வர பண்ணுவேன் என்று சொல்றார். நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல, வாஞ்சை நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது. நம்முடைய வாஞ்சைகள் எல்லாம் இன்றைக்கு கர்த்தர் நிறைவேற்றி தரப்போகிறார். நம்முடைய ஆத்துமாவுக்கு எந்த அளவுக்கு சோர்ந்து போயிருக்கணுமோ அந்த அளவுக்கு இனிமையான காரியங்களை கர்த்தர் நமக்கு ஜீவ விருட்சம் போல கொண்டு வந்து கொடுக்க போகிறேன்னு சொல்றார். நன்றி சொல்லி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். நீதிமொழிகள் பதிமூன்று பனிரெண்டிலே வாசித்தது போல, நெடுங்காலமாய் நம்முடைய பிள்ளைகள் எதற்காக காத்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த காரியத்தில் நம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை இளைத்து போய் தொய்ந்து போய் ஆண்டவரே மிகவும் வேதனையோடு கூட காணப்பட்டாலும் சோர்ந்து போய் துவண்டு போய் ஜெபிப்பதையும் துதிப்பதையும் ஆராதிப்பதையும் வேதம் வாசிப்பதையும் விட்டு விட்டிருந்தால் கூட இந்த நாளிலே அவர்களை கர்த்தர் உயிர் பெறச் செய்ய வேணுமாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. தாவீதின் தேவன் உம்முடைய பிள்ளைகளையும் கர்த்தாவே நீர் உயிர்ப்பிக்க வேணுமாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. அவர்கள் உம்முடைய வசனத்தினாலே பலனை பெற்றுக்கொள்வார்களாக. உமக்கு காத்திருக்கிறபடினால், உம்முடைய சன்னிதானத்திலே வந்து காத்திருக்கிறபடினால் அவர்கள் விரும்பின காரியங்களை கர்த்தர் நீர் கைகூடி வரப்பண்ணி அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.